அன்பின் உள்ளங்களே, இன்னைக்கு நற்செய்தியில இயேசு ஆண்டவர் ஒரு அற்புதமான காரியம் சொல்றாரு. தன்னலம் கூடவே கூடாது அப்படின்னு சொல்றாரு. என்னை பின்பற்ற விரும்புகிறவர்கள் தன்னலத்தை துறந்துக்கணும் அப்படின்னு இயேசு ஆண்டவர் சொல்றாரு. இந்த தன்னலம் மூணு காரியங்களை நம்முடைய வாழ்க்கைக்கு பண்ணிவிடும். அதனால தான் அவர் அதை வேணாம் அப்படின்னு சொல்றாரு. என்ற அந்த மூன்று காரியங்கள். முதலாவது, தன்னலம் நம்முடைய ஆசைய பேராசையாக்கிவிடும். இரண்டாவது காரியம், அந்த பேராசை, நாம எதன் மீது பேராசை கொள்ளுகிறோமோ அந்த காரியத்தை நாம அடைஞ்சிக்கல்ல என்பதால நமக்குள்ள டென்ஷனை அதிகப்படுத்திடும். அதை எப்படியாச்சும் அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி நமக்குள்ளாக டென்ஷனை அதிகப்படுத்திவிடும். டென்ஷன் அதிகரித்து விட்டால் நம்முடைய உடல்நிலை பாதிக்க ஆரம்பிச்சிடும். ஆக தன்னலம் ஒருவனினுடைய உடல்நிலையை பாதிப்பதற்கு ஏதுவானதாக இருக்கிறது. எனவேதான் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்குள்ள தன்னலம் கூடவே கூடாது. இந்த தன்னலம் நம்முடைய வாழ்க்கைக்குள்ள இருக்குமாக இருந்தால் நம்மால சந்தோஷமாக வாழ்க்கைய வாழ்ந்துக்க முடியாது. நீங்க பிரியப்படுகின்ற வாழ்க்கை சந்தோஷத்தின் வாழ்க்கை தானே, ஆரோக்கியத்தின் வாழ்க்கை தானே, ஆசீரின் வாழ்க்கை தானே. அப்பேற்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு தேவையாக இருந்தால் முதல்ல உங்களை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்குள்ள தன்னலம் இருக்குமாக இருந்தால் அதனை உடனடியாக உங்க கிட்ட இருந்து இந்த தபசு காலத்திலேயே தூக்கி எறிந்து விடுங்கள். எரிஞ்சு மட்டும் பாருங்களேன், உங்க வாழ்க்கை நீங்க நினைச்சபடி ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப ஹெல்தியாக, ரொம்ப பிளஸ்ஸிங்காக அமைஞ்சுக்கும். ஆமென்.